108 திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவம் கடந்த 15ஆம் தேதி பெரிய மலையில் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் ஒவ்வொரு நாளும் பக்தோசித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தாயார்களுடன் சிறப்பு பூஜைகள் முடிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து 7வது நாளை முன்னிட்டு பக்தோசித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட திருத்தேரில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். திருக்கோவிலில் இருந்து சுவாமி மங்கள வாத்தியங்கள் முழங்க சன்னதி தெரு, சுப்பாராவ் தெரு, பைராகிமட தெரு, போஸ்ட் தெரு உள்ளிட்ட 8 மாட வீதிகளில் திருத்தேர்பவனி வந்து சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனுக்காக உப்பு மிளகு தேரின் மீது வீசி எறிந்து சுவாமியை தரிசனம் செய்தனர். இதில் சோளிங்கர் மற்றும் சுற்று பகுதிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Muniratnam, நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.